ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் சரத். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க கம்ஃபாஸோட ஸ்டாக்ஸ் என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஃபிஷ் வாங்குறீங்க அப்படின்னா அதை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும், ஃபிஷ் டேங்க்கில் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அதுக்கு வந்து எப்படி எப்படி கேர் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்க ஃபிஷ் பார்த்தீங்கன்னா பிங்க் கம்ஃபா தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல ரெட்டிஷில் ஃபுல் பேல்ஸோடு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சேல்ஸ் ஆயிடுச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் கம்ஃபா இவன் இவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்கு எல்லாமே நம்ம இம்போர்ட்டர் கம்ஃபாஸ் தான். பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் பீஸ் பிளாக் கம்ஃபா. ஆனால் ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் இதெல்லாம் கம்பேர் மார்க்கெட், நம்ம ப்ரைஸ் வந்து மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் வந்து கம்மியாக நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. ப்ளஸ் வந்து குவாலிட்டியாக வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் குவாலிட்டி. நீங்கள் கொடுக்குற பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஃபிஷ்ஷோட குவாலிட்டி இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே சொல்கிறாங்க பட்ஜெட் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. நீங்கள் மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபரே ஒருத்தர் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாரு, பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஃபிஷ் இவ்வளோ தான் அப்படின்னாரு. நம்ம ஃபிஷ்ஷை காட்டணும். அதுக்கடுத்து வந்து அவர் சரி சரி ஓகே நான் தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே மான்ஸ்டர் ஹாக்காக வரும், ப்ளஸ் வந்து ஹேமர் ஹெட்டில் வரும். வேணுங்கவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இவன் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேர்ல்ஸில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஹேமர் ஹெட்டில் இருக்கான். இவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குது. நீங்கள் நல்லா க்ரூம் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற மெத்தடில் க்ரூம் பண்ணீங்க, என்னென்ன ஃபீட் பண்ணணும், எப்படி எப்படி ஃபீட் பண்ணணும், நம்ம ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு ஃப்ளோரான்ஸில் கம்ஃபாஸில் நீங்கள் பிகினராக இருக்கீங்க, எப்படி டேங்க் செட்டப் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளும் அதுக்கு ஏற்ற மாதிரி வீடியோ போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இம்போர்ட்டர் கம்ஃபாஸ் தான். பார்த்தீங்கன்னா ஃபுல் பேல்ஸு கலரேஷன் செம க்யூட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாதி பீஸ் கிட்ட வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஆனால் வந்து நம்ம நெக்ஸ்ட் லாட் நம்ம கண்டிப்பாக ஃபுல் இப்போ என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு இந்த வீக்கெண்டு நம்ம போட்டலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஃபேண்டா ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், செம கலரேஷன் இன்னும் ஃபேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஃபேண்டா வாங்குறீங்க இல்லை ஜிபி வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கலர் வந்து பிளாக் போயிட்டு அப்புறம் தான் உங்களுக்கு கலர் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் நல்ல பீஸு. அப்புறம் வந்து நம்மகிட்ட இம்போர்ட்டட் கேஎம்எல்ஸும் அவைலபிள் இருக்குது. ஒரு இங்கே பாருங்கள், ஹெட் பாப்லேயே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா செம க்யூட்டாக இருக்கான். ஃபுல் பேர்ல்ஸில் ஃபுல் ஹெட்லேயே வந்து உங்களுக்கு செம க்யூட்டாக இருக்கான். இந்த மாதிரி நம்மகிட்ட கேஎம்எல்ஸ் அவைலபிள் இருக்குது. இவன் பார்த்தீங்கன்னா ரெட், இவனும் ஹேமர் ஹெட்டில் கண்டிப்பாக வரும். ஆனால் பேர்ல்ஸ் வந்து டாட்டட் பேர்ல்ஸில் இருக்கான். இவன் டாட்டட் பேர்ல்ஸில் இருக்கான். அவனுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவனும் நம்ம செப்பரேட் டேங்க் போட்டு நல்லா க்ரூம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவான ரிசல்ட் வரும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பா உங்களுக்கு ஃபிஷ் டேங்க்கு உங்களுக்கு நேச்சுரல் லைட்டில் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்தியன் வாட்டரில் இவங்களா கம்ஃபாஸு உங்களுக்கு நம்ம இந்தியன் வாட்டரில் போட்டு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு அடுத்து நம்ம எடுத்த வீடியோ தான் இதெல்லாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கலரேஷன் நல்லா பெல்ஸோடு இருக்குது. இதில் பாதி ஃபிஷ்ஷுக்கிட்ட சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நான் ரிமைனிங் ஃபியூ ஃபிஷ் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நம்ம என்னென்ன ஃபிஷ் அவைலபிள் இருக்குன்னு கண்டிப்பாக போடுவோம். அப்போ பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் எனி டைம் கான்டாக்ட் பண்ணாலும் நம்ம உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம், உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் நல்லா நீங்கள் ஃபிஷ்ஷு வாங்குறீங்க அப்படின்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்டில் ஃபிஷ்ஷு கிடையாது. ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டு பீஸ் எடுத்தால் தௌசண்ட் ருபீஸ் நம்ம ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸே பார்த்தீங்கன்னா seven fifty eight hundred maximum single piece ரெண்டு பீஸ்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண மாட்டாங்க, டேரக்ட் பிக்கப் தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து சிங்கிள் பீஸாக இருந்தாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்மகிட்ட ஃபுட்டு அவைலபிள் இருக்குது. நம்ம நம்மக்கிட்ட வாங்குற ஃபுட் நம்மக்கிட்ட வாங்குற ஃபிஷ்ஷு வந்து அவங்கக்கிட்ட கஸ்டமர்கிட்ட போய் அவங்க க்ரூம் பண்ணும்போது அதே ரிசல்ட் வரணுக்காக தான் நம்ம என்ன ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோமோ அதே ஃபுட்டு அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க நம்மகிட்ட ஃபுட்டு நம்மக்கிட்ட ஆர்டரில் அவைலபிள் இருக்குது. நம்ம நம்ம ரிமைனிங் ஃபுட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் ஸ்லாட் வரும்போது உங்களுக்கு வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சப்ளை பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கம்ஃபெல்லாம் ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த பார்த்துட்டு இருக்க ஃபிஷ்லாம் ஏன் ஒன் ஆர் டூ டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரேஷன் ப்ளஸ் வந்து பேர்ல்ஸ் நல்லா தெரிய ஆரம்பிச்சு. ஃபிஷ் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி வந்திருக்கு. அங்கேருந்து இங்கே அந்த கிளை அந்த கிளைமேட் ப்ளஸ் நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து ஹீட்ரு யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஒரு சில சஜஷன் பார்த்தீங்கன்னா ஹீட்ரு யூஸ் பண்ணால் ஃபிஷ் வந்து டெத் ஆகுது. நம்மளுக்கே அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. எப்படி இறந்துச்சுன்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதையே நம்ம பார்க்காதவங்க போய் பாருங்கள். டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அப்புறம் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெட் பாப்பில் நல்ல ப்ரைஸில் வேணும், மான்ஸ்டரில் வேணும், ஆனால் வந்து இந்த பட்ஜெட்டுக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. சத்தியமாக அந்த பட்ஜெட்டுக்கு கிடைக்காது. உங்களுக்கு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வரும், ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி வரும். இதுதான் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் இதே இது நீங்கள் போய் எல்லா ஷாப்பில் போய் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஷாப்பில் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே கலர் வருமானு கண்டிப்பாக ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகிற ஃபிஷ் எந்த கலரில் இருக்கோ அதில் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆனோடனே உங்களுக்கு அதே ரிமைனிங் அது பழைய கலருக்கே வந்துடும். அதுக்கு நாங்கள் கேரண்டி. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபிஷ் டேங்க் பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கலரேஷன் எதுவுமே கொடுத்துருக்கல. நார்மலாக வந்து tank white tank tank bottom அப்படின்னு தான் கொடுத்துருக்கோம். ஒரு சிலருக்கு நம்ம வந்து ரெட் சிப்ஸ் போட்டிருக்கோம். நீங்கள் ரெட் சிப்ஸ் வந்து நம்ம எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெட் சிப்ஸுங்கிறது ஒரு நார்மல் ஒரு கல் தான். அந்த கல் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ரெட் கலர் வந்து கொஞ்சம் தூக்கி காட்டும். அதுக்காக தான் ரெட் சிப்ஸ் போடுறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பாலிஸ்டு வந்து ஸ்டோன்ஸ் போடுறாங்க. அந்த மாதிரி பாலிஸ்டு ஸ்டோன்ஸ் போடாதீங்க. அந்த மாதிரி பாலிட்டி பாலிஸ்டு ஸ்டோன்ஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகும், ப்ளஸ் வந்து அந்த கலரேஷன் எடுத்து காட்டாது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு இன்ச்சுக்கு எவ்வளோ ஹெட் பாப்பு ஃபுல் பேல்ஸில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அது தெரியும். நம்மக்கிட்ட ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு சைஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் இன்ச்சு எயிட் இன்ச்சு அந்த சைஸுக்கு நம்மகிட்ட பீஸ் அவைலபிள் இருக்குது. காம்படிஷன் கிரேடு, காம்படிஷன் வின் பண்ண கம்ஃபாஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ஒரு மான்ஸ்டர் ஹம்பில் உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஃபிஷ் வேணுங்க கம்பேர் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எஸ்ஆர்டிஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் ஏதாவது பெட் சேல்ஸ் பண்ணாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் மெயினாக என் சப்ஸ்கிரைபர் எனக்கு கான்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்ன வச்சுக்கிறேன்னா, நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி ஒரு ஃபிஷ் வேணும் என்கொயரி பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த என்கொயரி பண்ணும்போது நம்ம அனுப்புகிற ஃபிஷ்ஷை பார்த்துட்டு ப்ரைஸ் கேட்குறீங்க. அந்த ப்ரைஸுக்கு நம்ம என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிடுறோம். அதுக்கு ஒரு ஆஃபரும் கொடுத்துட்றோம். கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா வேணும் வேணாம் அந்த ரெண்டு இதை மட்டும் எனக்கு சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து நம்மகிட்ட வேணுங்கிறாங்க, வேணான்னு சொல்லல, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்ம ரிப்ளை பண்ண ரிப்ளை பண்ண அவங்க ரிப்ளை பண்ண அப்படியே இருக்காங்க. அந்த மாதிரி மட்டும் வைக்காதீங்க, ஏன்னா இரிட்டேட்டிங் ஆகுது ஒரு சில நேரத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பேமெண்ட் பண்ணிட்டு எனக்கு இப்போ வேணாம், ஃபிஷ் வேணாம், எனக்கு அமௌண்ட் பண்ணுங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஃபிஷ்ஷு வேணுமா வேணாமான்னு எல்லாரையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட வாங்குங்க. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டு எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து நம்ம யார்ட்டையும் திரும்பி ரீசேல்ஸ் போட முடியாது. ஏன்னா ஒரு சில ஷாப்பை பற்றி நமக்கே சொல்லியிருக்காங்க, இப்போ வந்து சோல்ட் அவுட்னு சொல்லுவாங்க, ஆனால் கொஞ்சம் கழிச்சு வந்து திரும்பி சேல்ஸ் போகிறாரு. அந்த மாதிரி வந்து நம்ம கமெண்ட் வரக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க எல்லாமே இம்போர்ட்டட் கம்ஃபாஸ் தான். நம்ம ஆல் ஓவர் இந்தியா வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். கன்னியாகுமரி டு குஜராத் வரைக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். டெல்லி வரைக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபிஷ்ஷு வந்து லைவ் கேரண்டி தான். உங்களுக்கு வந்து நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வீடியோ எடுத்து காட்டிட்டீங்க அப்படின்னா ஃபிஷ்ஷு கண்டிப்பாக லைவாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த இஷ்யூ கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.